வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். இந்தியா கயானா இடையே சுகாதாரம், வேளாண்மை உள்ளிட்ட பத்து துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான ஒப்பந்தங்கள் பிரதமர் திரு நரேந்திர மோடி முன்னிலையில் கையெழுத்தானது. தேசிய பொது ஒலிபரப்பு நிறுவனமான பிரசார் பாரதி வேவ்ஸ் என்ற ஓ டி டி தளத்தை தொடங்கியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினத்தில் கொலை செய்யப்பட்ட அரசு ஆசிரியை குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவியை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதிலும் அரசு நிர்வாகத்திலும் மாநில அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரெங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்தியா கயானா இடையே சுகாதாரம், ஹைட்ரோ கார்பன், வேளாண்மை உள்ளிட்ட பத்து துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. ஜார்ஜ் டவுனில் நேற்று மாலை பிரதமர் திரு நரேந்திர மோடி, கயானா அதிபர் திரு முகமது இர்ஃபான் அலி இடையே நடைபெற்ற பிரதிநிதிகள் நிலையிலான பேச்சுக்களுக்குப் பின் இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. மருந்து பொருட்கள், மக்கள் மருந்தகம், கலாச்சார பரிமாற்றம், பிரசார் பாரதி கயானாவின் தேசிய தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பு, குஜராத் தேசிய பாதுகாப்பு பல்கலைக்கழகம், கயானா தேசிய பாதுகாப்பு நிறுவனம் இடையேயான ஒத்துழைப்பு உள்ளிட்ட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பின்னர் இரு தலைவர்களும் கூட்டறிக்கை வெளியிட்டனர். அனைத்து விவகாரங்களுக்கும் பேச்சுவார்த்தை மற்றும் தூதரக ரீதியில் தீர்வு காண வேண்டும் என்று இந்தியாவும் கயானாவும் ஒப்புக் கொண்டுள்ளதாக கூட்டறிக்கையில் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலகளாவிய நிறுவனங்களில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று இரு நாடுகளும் வலியுறுத்துவதாக அவர் கூறியுள்ளார். பாதுகாப்புத் துறையில் இரு நாடுகளுக்கும் இடையே நெருங்கிய ஒத்துழைப்பு நிலவுவதாக குறிப்பிட்டுள்ள அவர், கயானாவுக்கு கடந்த ஆண்டு இரண்டு டார்னியர் ரக விமானங்களை இந்தியா வழங்கியதை சுட்டிக்காட்டியுள்ளார். கயானாவில் மக்கள் மருந்தகங்களை அமைப்பதற்கான பணிகளில் இந்தியா ஈடுபட உள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கயானா அதிபர் திரு முகமது இர்ஃபான் அலி, உலக நாடுகளின் வளர்ச்சிக்கு திரு நரேந்திர மோடி பெரும் பங்காற்றி வருவதாக அந்த கூட்டறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். திரு நரேந்திர மோடியின் கயானா பயணத்தின் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பு மேலும் வலுப்பெறும் என்று அவர் கூறியுள்ளார். பின்னர் தாயின் பெயரில் ஒரு மரக்கன்று திட்டத்தின் கீழ் ஜார்ஜ் டவுனில் திரு நரேந்திர மோடியும் திரு முகமது இர்ஃபான் அலியும் மரக்கன்றை நட்டனர். கயானா நாடாளுமன்றத்தில் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுகிறார். பின்னர் அங்கு வசிக்கும் இந்திய வம்சாவளியினரையும் பிரதமர் சந்தித்து பேசவுள்ளார். ஜார்ஜ் டவுனில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் கயானாவின் உயரிய விருது திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட உள்ளது. தேசிய பொது ஒலிபரப்பு நிறுவனமான பிரசார் பாரதி வேவ்ஸ் என்ற ஓ டி டி தளத்தை தொடங்கியுள்ளது. கோவாவில் நேற்று தொடங்கிய இந்திய சர்வதேச திரைப்பட விழா நிகழ்ச்சியில் இந்த தளம் அறிமுகம் செய்யப்பட்டது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரசார் பாரதி தலைவர் திரு நவ்னீத் குமார் ஷெகல், மற்ற ஓ டி டி தளங்களை விட இந்த வேவ்ஸ் தளம் தனித்துவம் மிக்கது என்றும் குடும்பம் சார்ந்த பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் இதில் இடம்பெறும் என்றும் கூறியுள்ளார். வானொலி ஒலிபரப்பு, அறுபத்தைந்து தொலைக்காட்சி அலைவரிசைகள், பல்வேறு செயலிகள் உள்ளிட்டவை இந்த வேவ்ஸ் ஓ டி டி தளத்தில் இடம்பெற்றுள்ளதாக பிரசார் பாரதி தலைவர் தெரிவித்துள்ளார்.
தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினத்தில் கொலை செய்யப்பட்ட அரசு ஆசிரியை குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அவரது குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிக்கு விரைவில் சட்டப்படி தண்டனை பெற்றுத்தரப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கொலை சம்பவம் நிகழ்ந்த பள்ளிக்கு நேரில் சென்று சம்பவம் குறித்து ஆசிரியர்களிடம் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த பள்ளிக்கு இந்த வாரம் முழுவதும் விடுமுறை அளிக்கப்படுவதாகவும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களிடையே அச்சத்தை போக்கும் வகையில் அவர்களுக்கு கவுன்சிலிங் அளிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தபோது கண்டிப்பாக மீண்டும் இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரும்பொழுது ஒரு பய உணர்வோடு அந்த பிள்ளைகள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் உடனடியாக பொதுவாக இந்த வாரம் முழுவதும் வந்து முதல்ல லீவ் விட சொல்லியிருக்கேன் நான். மண்டே அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஒரு கவுன்சிலிங் மாதிரி வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கேன். அந்த பொதுவான இடத்துல வந்து அந்த கவுன்சிலிங் முடித்ததுக்கு பிறகு அந்த கவுன்சிலர்ஸோடைய அந்த கருத்தின் அடிப்படையில் நார்மலாக இருக்காங்க, நிமிடம் அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகலாம், பணிக்கு போகலாம், படிக்க போகலாம் என்று அவங்க சொல்லுகின்ற பட்சத்தில் மீண்டும் பள்ளிக்கூடத்திற்கு வந்து எப்போதும் போல் அந்த பாடம் நடத்துகின்ற அந்த பணியில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று. இது போன்ற காட்டுமிராண்டித்தனமாக ஈடுபடுகின்றவர்களாக தயவுசெய்து யாரும் வாதாட வாதாட கொடுக்கப்படுகின்ற தண்டனை என்பது மாண்புமை பொருந்திய நீதிமன்றம் வழங்கும் பொழுது இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே ஒரு மனித இனத்தை காக்கக்கூடிய அளவிற்கான ஒரு தண்டனையாக இருந்திட வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அழுத்தம் திருத்தமான என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கிறேன்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினத்தில் ஆசிரியை கொல்லப்பட்டது உள்ளிட்ட வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதையடுத்து அரசு நிர்வாகத்திலும் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதிலும் முதலமைச்சர் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். உயிரிழந்த ஆசிரியை குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலையும் திரு முருகன் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நாகை, திருவாரூர் மாவட்டங்களுக்குட்பட்ட சில பகுதிகளில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே ராமநாதபுரத்தில் நேற்று அதி கனமழை பெய்துள்ளது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் மக்களின் வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நேற்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம், தங்கச்சிமடம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட கடலோரப் பகுதிகளில் தொடர்ந்து தீவிர கனமழை பெய்தது. ராமேஸ்வரத்தில் நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டரும், தங்கச்சிமடத்தில் முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், பாம்பன் பகுதியில் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர், மண்டபம் பகுதியில் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் அதி கனமழை பெய்துள்ளது. இதன் காரணமாக தீவு பகுதியின் தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கி வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தேங்கிய மழைநீரினை வெளியேற்றும் பணியில் மாவட்ட நிர்வாகமும் நகராட்சி நிர்வாகமும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றது. ராமேஸ்வரத்திலிருந்து கார்த்திகேயன்.
தூத்துக்குடி மாவட்டத்திலும் நேற்று இரவு முதல் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஆற்றில் பொதுமக்கள் இறங்க வேண்டாம் என ஆட்சியர் திரு கார்த்திகேயன் கேட்டுக் கொண்டுள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் மழைநீர் வடிகால்களை தூர்வாரும் பணிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதால் பெருமழை பெய்தாலும் பெரும் பாதிப்பு ஏற்படாது என்று மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். அம்மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாட்டு பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் அவர் பங்கேற்று பேசினார். பருவமழை தொடர்பாக இதுவரை எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளிடம் அவர் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பருவமழையை எதிர்கொள்ள திருவாரூர் மாவட்டம் தயார் நிலையில் உள்ளதாக கூறினார். பயிர் காப்பீடு செய்வதற்கு இம்மாதம் முப்பதாம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் அதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு திரு டி ஆர் பி ராஜா கேட்டுக் கொண்டார். இருவரிச் செய்திகள். லெபனானில் போர் நிறுத்தம் குறித்து அந்நாட்டு நாடாளுமன்ற தலைவர் திரு நபி ஃபெர்ரியுடன் அமெரிக்க தூதர் திரு அமோஸ் ஹோச்டீன் பேச்சு நடத்தினார். லாவோஸ் தலைநகர் வியான்டானில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் லாவோஸ் மற்றும் மலேசியா நாடுகளின் பாதுகாப்பு அமைச்சர்களை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். டாக்காவில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள இந்தியா பங்களாதேஷ் வெளியுறவு அமைச்சக அலுவலக ஆலோசனைக் கூட்டத்தில் வெளியுறவுத்துறை செயலாளர் பங்கேற்கிறார். துபாயில் நடைபெற்று வரும் இயற்கை வேளாண் பொருட்கள் கண்காட்சியில் பதினெட்டு இந்திய நிறுவனங்கள் தங்கள் பொருட்களை காட்சிப்படுத்தியுள்ளன. செயற்கை நுண்ணறிவை பொறுப்புடனும் உரிய வகையிலும் பயன்படுத்த வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இம்மாதம் இருபத்தேழாம் தேதி நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் வருகை தரவுள்ளதை அடுத்து அதற்கான முன்னேற்பாட்டுப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்ற கூட்டுறவு வார விழாவில் இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்து மூன்று பயனாளிகளுக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான கடனுதவிகளை மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு நாசர் வழங்கினார். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டத்தில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து ஆட்சியர் திருமதி சாந்தி நேற்று ஆய்வு செய்தார். கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்க செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் கடலோரப் பகுதியில் நேற்று பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான புழலில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டிருந்த ஆறு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். விளையாட்டுச் செய்திகள். சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரெங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்த இணை பனிரெண்டு இருபத்தொன்று, இருபத்தொன்று பத்தொன்பது, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் தைவான் இணையை வென்றது. கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டியை அடுத்த ஆண்டு பீகாரில் நடத்த மத்திய விளையாட்டு அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா கயானா இடையே சுகாதாரம், வேளாண்மை உள்ளிட்ட பத்து துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான ஒப்பந்தங்கள் பிரதமர் திரு நரேந்திர மோடி முன்னிலையில் கையெழுத்தானது.
தேசிய பொது ஒலிபரப்பு நிறுவனமான பிரசார் பாரதி வேவ்ஸ் என்ற ஓ டி டி தளத்தை தொடங்கியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினத்தில் கொலை செய்யப்பட்ட அரசு ஆசிரியை குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவியை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதிலும் அரசு நிர்வாகத்திலும் மாநில அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரெங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.